அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது சில உடல் பிரச்சனையினால அவங்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மாதவிடாய் வந்து அஹ், சரியான முறையில வராம ஒழுங்கற்ற முறையில வரதுனால அவங்க தொழுகலாமா, இந்த மாதிரி சமயங்கள்ல அவங்க நோன்பு வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சோ இந்த மாதிரியான பிரச்சனை அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள நிறைய பெண்களுக்கு இருக்கிறதுனால சோ இப்ப இந்த வீடியோ வந்து அவங்களுடைய கமெண்ட்டை மென்ஷன் பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மற்ற பெண்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய அனுமதியை கேட்டு இந்த கமெண்ட்டை வந்து நான் போஸ்ட் பண்றேன். அவங்களும் தன்னை மாதிரியே அஹ், மற்ற பெண்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தாராளமா என்னோட கமெண்ட்டை வந்து நீங்க போஸ்ட் பண்ணுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஸோ அவங்களுடைய அனுமதியோட தான் இந்த கமெண்ட்டை நான் போஸ்ட் பண்ணி இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோல அவங்களுடைய சந்தேகத்திற்குண்டான விளக்கம் என்னங்கிறத நம்ம ஆதாரப்பூர்வமான ஹதீஸோடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்றீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்மளுடைய கேள்விக்குண்டான விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, சில பெண்களுக்கு மாதவிடாய் வந்து வழமையான நாட்களை விட தொடராக உதிரப்போக்கு ஏற்பட்டால் அவங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இப்ப வரக்கூடிய ஹதீஸ் மூலம் நம்ம விளங்கிக் கொள்ளலாம். ஃபாத்திமா பின் அபி ஹுபைஷ் என்ற பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறைத்தூதர் அவர்களே, நான் இரத்தப்போக்கில் இருந்து சுத்தமாவதே இல்லை, இப்பொழுது நான் தொழுகையை விட்டு விடலாமான்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது ஒரு நரம்பு நோய், இது மாதவிடாய் என்று. மாதவிடாய் ஏற்படும் பொழுது தொழுகையை விட்டுவிடு, அந்த மாதவிடாய் காலம் கழிந்ததும் இரத்தத்தை சுத்தம் செய்துவிட்டு தொழுது கொள்னு சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம என்ன ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, அஹ் இந்த பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களை மீறி ஆஹ் மேற்கொண்ட நாட்கள் அவங்களுக்கு உதிரப்போக்கு ஏற்படுது அப்படின்னாக்கா அது வந்து ஒரு உடல் பிரச்சனையாக கருதி கொண்டு நம்ம அந்த மாதவிடாய் நாட்கள் முடிஞ்சது பிறகு நம்ம சுத்தம் செய்து விட்டு நம்ம எப்பொழுது மாதிரி வழக்கமாக தொழுகை தொழுது கொள்ளலாம், நோன்பு வைக்கலாம், நம்ம என்ன அமல்கள் வேணாலும் செய்யலாம். ஏன்னா அந்த மாதவிடாய் நாட்களை மீறி வரக்கூடிய அந்த உதிரப்போக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய உடல்ல ஏற்பட்ட பிரச்சனையினாலும் அந்த வியாதினாலும் ஏற்பட்ட ஒரு விஷயமாக கருதி கொண்டு அதை நம்ம வந்து ஒரு தொழுகைக்கும் நம்மளுடைய அமல்களுக்கும் நோன்பு வைக்கிறதுக்கும் அதை ஒரு நம்ம ஒரு காரணம் காட்டி நம்ம இந்த மாதிரி அமல் அமல்கள்லாம் நம்ம தவிர்த்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பெண்கள் ஆகிய நம்ம அந்த மாதவிடாய் நாட்கள் மட்டும் நோன்பு வைக்காம தொழுகாம இருந்துட்டு மாதவிடாய் நாட்களை மீறியும் மேற்கொண்ட நாட்கள் நம்மளுக்கு உதிரப்போக்கு ஏற்பட்டால் நாம் சுத்தம் செய்து விட்டு நாம் தொழுகை எடுத்துக்கொள்ளலாம், நோன்பு வைக்கலாம்ங்கிறத இன்ஷால்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நாங்க நம்புறோம். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.